யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். திருவிவிலியத்தின் மீது ஆர்வமிருந்தும் கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமிருந்தும் படிக்க நேரமில்லாத உங்களுக்கும் திருவிவிலியத்தை பற்றி தெரியாதவர்களும் கேட்டு பயன்பெற தினமும் திருவிவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை யூடியூபில் நாங்கள் பதிவிடுகிறோம். கோடி விவிலிய வாசகர்களை ஒன்றிணைப்பதே எங்கள் நோக்கம். மொபைலில் எவ்வளவோ விஷயங்களை பற்றி தேடுகிறோம். கடவுளை பற்றியும் கொஞ்சம் தேடுங்கள். உங்கள் துன்பமான நேரங்களில் வழிகாட்டியாகவும் பரிசுத்தமான வாழ்வுக்கு துணையாகவும் இது இருக்கும். இன்று நாம் கேட்டு தியானிக்க இருப்பது திருப்பாடல் எண்பத்தி ஒன்று. இந்த திருப்பாடல் திருவிழா மன்றாட்டாக அமைந்துள்ளது. கடவுளே, ஏன் எங்களை கைவிட்டு விட்டீர்? முற்றிலுமாக ஏன் எங்களை ஒதுக்கிவிட்டீர்? எப்போது நீர் வருவீர் என்று ஏங்கித் தவித்த மக்களின் வேதனையை, குறையை கேட்ட கடவுள் தாம் தேர்ந்து கொண்ட பேரன்பு காட்டிய மக்களுக்கு ஆறுதல் கூறுவதாக இத்திருப்பாடல் அமைந்துள்ளது. மகிழ்ந்து யாழிசைத்து பாடுங்கள், நானே உங்கள் தெய்வம், வேற்று தெய்வம் உங்களுக்கு இருத்தலாகாது என்றும், உங்களுக்கு நயமான கோதுமையையும் காட்டுத் தேனையும் உணவாகக் கொடுத்து நிறைவளிப்பேன் என்று தான் தேர்ந்து கொண்ட மக்களுக்கு ஆறுதலாக இருப்பதை இத்திருப்பாடலில் காணலாம். என் மக்களே, என் குரலுக்கு செவி கொடுத்திருந்தால், நான் காட்டிய வழியில் நடந்திருந்தால் எவ்வளவு நலமாயிருக்கும் என வருத்தமும் கொள்கிறார் நம் இறைவன். நாமும் சிந்திப்போம். கடவுளுக்கும் நமக்குமான உறவை வலுப்படுத்துவோம். மனம் மாறி இறைவனை தேடுவோம். நன்மையை மட்டும் செய்யும் கடவுளின் இத்திருப்பாடலை பக்தியோடு கேட்டு தியானிப்போம். தினம் ஒரு திருப்பாடல். திருப்பாடல் எண்பத்தி ஒன்று. திருவிழா பாடல்.
நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள். யாக்கோபின் கடவுளை புகழ்ந்து ஏத்துங்கள். இன்னிசை எழுப்புங்கள். மத்தளம் கொட்டுங்கள். யாழும் சுரமண்டலமும் இசைத்து இனிமையாய் பாடுங்கள். அமாவாசையில், பௌர்ணமியில், நமது திருவிழா நாளில் எக்காளம் ஊதுங்கள். இது இஸ்ரயேல் மக்களுக்குரிய விதிமுறை. யாக்கோபின் கடவுள் தந்த நீதி நெறி. அவர் எகிப்துக்கு எதிராக சென்றபொழுது யோசேப்புக்கு அளித்த சான்று இதுவே. அப்பொழுது நான் அறியாத மொழியை கேட்டேன். தோளினின்று உம் சுமையை அகற்றினேன். உன் கைகள் கூடையினின்று விடுதலை பெற்றன. துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள். நான் உங்களை விடுவித்தேன். இடி முழங்கும் மறைவிடத்து நின்று நான் உங்களுக்கு மறுமொழி கூறினேன். மெரிபாவின் நீரூற்று அருகில் உங்களை சோதித்தேன். என் மக்களே, எனக்கு செவி கொடுங்கள். நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன். இஸ்ரயேலரே, நீங்கள் எனக்கு செவி சாய்த்திருந்தால் எவ்வளவு நலமாயிருக்கும். உங்களிடையே வேற்று தெய்வம் இருத்தலாகாது. நீங்கள் அந்நிய தெய்வத்தை தொழலாகாது. உங்களை எகிப்து நாட்டினின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே. உங்கள் வாயை விரிவாகத் திறங்கள், நான் அதை நிரப்புவேன். ஆனால் என் மக்கள் என் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. இஸ்ரயேலர் எனக்கு பணியவில்லை. எனவே அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படியே நடக்குமாறு அவர்களின் கடின இதயங்களிடமும் அவர்களை விட்டுவிட்டேன். என் மக்கள் எனக்கு செவிசாய்த்திருந்தால், இஸ்ரயேலர் நான் காட்டிய வழியில் நடந்திருந்தால் எவ்வளவோ நலமாயிருந்திருக்கும். நான் விரைவில் அவர்கள் எதிரிகளை அடக்குவேன். என் கை அவர்களின் பகைவருக்கு எதிராகத் திரும்பும். ஆண்டவரை வெறுப்போர் அவர் முன் கூனிக் குறுகுவர்.
அவர்களது தண்டனை காலம் என்றென்றுமாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு நயமான கோதுமையை உணவாகக் கொடுப்பேன். உங்களுக்கு மலை தேனால் நிறைவளிப்பேன். ஆமேன். இந்த திருப்பாடலில் என்னோடு சேர்ந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த திருப்பாடல் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரிவிக்கவும். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த கடவுளின் செய்தியை ஷேர் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காம பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாம் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடலில் சந்திக்கலாம்.